ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கு அம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆலயத்துடைய பிரம்மாண்டமான பிரம்மோற்சவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமது ஆலயத்தில் மயான கொள்ளை 26ஆம் ஆண்டு மயான கொள்ளை மாசி மகா சிவராத்திரி பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நடக்கவிருக்கின்ற நிகழ்ச்சி நிரல்களை பற்றி இப்போ உங்களுக்கு நான் எடுத்து கொடுப்போறேன். நம்மளுடைய விழாவுக்கு வெளி ஊர்களில் இருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பல பக்த கோடி பெருமக்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். வருடந்தோறும் இந்த பூஜையில் வந்து தவறாமல் கலந்துக்கிறாங்க. அந்த அன்பர்கள் எல்லாரையும் இந்த வருடமும் உங்களை எல்லாரையும் அன்போடு அழைக்கிறோம். நான் நேரில் வந்து பத்திரிகை கொடுத்து உங்களை அழைச்ச மாதிரி ஏற்றுக்கிட்டு இந்த விழாவுக்கு வந்து கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 26ஆம் ஆண்டு மயான கொள்ளை பிரம்மோற்சவத்தின் நிகழ்ச்சி நிரல்கள், அதாவது வருகின்ற மாசி மாதம் தமிழ் தேதியில 18ஆம் தேதி, மாசி மாதம் 18ஆம் தேதி மார்ச் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்று காலை 5 மணிக்கு கோபூஜையும், காலை 6 மணிக்கு மகா கணபதி ஹோமமும், காலை 9 மணிக்கு பந்தக்கால் வைத்தலும், காலை 9:30 மணிக்கு காப்பு கட்டுதல் நிகழ்வும், காலை 10 மணிக்கு கொடியேற்றமும் நடைபெற இருக்கிறது. கொடியேற்றம் முடிந்தவுடன் சுமங்கலி பூஜையும் நமது ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாசி 20ஆம் நாள் 3ஆம் தேதி மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி அளவில் அடையார் சிக்னலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சுந்தர விநாயகர் அருள் ஆலயத்திலிருந்து அன்னைக்கு காலை 9 மணி அளவில் பால்குடம் புறப்படும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த பால்குடம் புறப்படும் எடுக்கும் அன்பர்கள் விரதமிருந்து சக்தி மாலை அணிந்து பால்குடம் ஏந்தி வருதல் அவசியமாகிறது. அதனைத் தொடர்ந்து மாலை 3 மணி அளவில் முனீஸ்வரருக்கு சிறப்பு பூஜையும், மாலை 6 மணி அளவில் சப்தகன்னியர் சிறப்பு பூஜையும் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாசி 23 மற்றும் 24ஆம் நாள் 6 மற்றும் 7 தேதிகளில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் குறைக்குடை வீதிவலம் 2 நாட்கள் நடக்கிறது. மாசி 25ஆம் நாள் 8ஆம் தேதி மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்று காலை அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்த பிறகு 9 மணி அளவில் பதிவிலக்கு வர்ணத்திலும், அதனைத் தொடர்ந்து மாலை பெசநகர் கடற்கரையிலிருந்து 3 மணி அளவில் அன்னையை கங்கை திரட்டி ஆலயத்துக்கு அழைத்து வருதும் நிகழ்வும் நடைபெறுகிறது. மாசி 26ஆம் நாள் 9/3/2023 சனிக்கிழமை அன்று நமது ஆலயத்தில் விமர்சையான பெரியாண்டவர் பூஜை காலை 10 மணி முதல் நடைபெற இருக்கிறது. மாலை பெசநகர் மயானத்திலிருந்து கபால பூஜை செய்து சித்தாங்கு தரித்து உருமன் எழுந்தி வரும் நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. பிரம்மோற்சவத்தின் 10ஆம் நாளான மாசி 27ஆம் நாள் 10/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7 மணிக்கு அன்னைக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மதியம் 12 மணிக்கு குறைக்கூடை காளி மாதா வரிசை பூஜையும் காவு பூஜையும் அங்க பிரதட்சணம் நிகழ்வும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலை 5 மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் அருள் ஆலயத்திலிருந்து அன்னையை திருவீதி புறப்பாடு செய்து பிரம்மாண்டமான அலங்காரத்துடன் திருத்தேர் வீதி வலமும், மாலை 7 மணிக்கு நமது ஆலய வளாகத்தில் விசுவாசனி வதமும் மயான சூறையிடுதல் நிகழ்வும் நடைபெறும். இரவு 8 மணி அளவில் அன்னை கத்தி ஊஞ்சலில் எழுந்தருளி பிள்ளை இல்லாத அன்பர்களுக்கு உதிரக்கனி மற்றும் உதிர அன்னம் வழங்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. இரவு 10 மணிக்கு கும்பமிடுதல் மற்றும் காப்பு கலைத்தல் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த மயான கொள்ளை பிரம்மோற்சவத்தின் 10 நாட்களும் ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவினை சீரும் சிறப்புமாக சிறப்பித்து தருமாறு தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவிற்காக உங்களால் முடிந்த நன்கொடைகளையும் பணமாகவோ காசாகவோ காசோலையாகவோ பொருட்களாகவோ நன்கொடை அளிக்க விரும்பினால் ஆலய வங்கி கணக்கு எண்ணிற்கு நன்கொடையாகவோ காசோலையாகவோ பணமாகவோ நீங்கள் செலுத்தலாம். பொருட்கள் அனுப்ப விருப்பப்பட்டால் ஆலய முகவரிக்கு நீங்கள் பொருட்கள் அனுப்பி வைக்கலாம். அன்னதானத்திற்கான உதவியும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கண்ட விவரங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஆலய அலுவலக எண்ணை தொடர்பு கொண்டால் நிச்சயமாக கிடைக்கும். இது சம்பந்தமாக ஏதாவது கருத்து தெரிவிக்க விரும்பினால் கமெண்ட்ஸ் மூலியமாக உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயமாக அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.